விபூதி, அதாவது வசிய மந்திர வசிய விபூதின்னு சொல்லலாம். அதை நமக்கு எல்லா காரியங்களும் வசியமாகிறதுக்கான விபூதி எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். எளிமையானது. இது ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதே மாதிரி அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது நிறைய காரியங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் அந்த விபூதியை. சுத்தமான வாசனை கலந்துருக்குதோ அந்த அளவுக்கு அதுக்கு பலம் அதிகம், நல்லா வசியங்கள் கூடுதலாக இருக்கும். தயார் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம அந்த செய்கிற வேலை வந்து அதில் ஏறும். மந்திரங்களோ நம்ம செய்யக்கூடிய விஷயங்களோ அதில் ஏறணும்னா இந்த மாதிரி பண்ணும்போது தான் ஏறும். இந்த வசிய விபூதி பல காரியங்களை நமக்கு நடத்தி கொடுக்கும். ரொம்ப விசேஷம். விபூதிக்கு விபூதியாகவும் ஆச்சு, நம்ம வந்து சின்னதாகவும் இட்டுன்னு போகலாம், எப்போனாலும் இட்டுன்னு போகலாம். இதுக்கு வந்து ஒரு கணக்கே கிடையாது. இந்த மாதிரி ஒரு விபூதியை செய்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு காரிய சித்தியாகவும் இருக்கும். எனக்கு இதை வச்சுட்டு போனால் காரியங்கள் நடக்கணும், வசியமாகணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிங்க. இப்படி ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினெட்டு நாள் இதை பூஜையில் வச்சிடணும் அந்த விபூதியை. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் நல்லா பவராக ஏறும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா விபூதி, அதாவது வசிய மந்திர வசிய விபூதின்னு சொல்லலாம். அதை நமக்கு எல்லா காரியங்களும் வசியமாகிறதுக்கான விபூதி எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். எளிமையானது. இது ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதே மாதிரி அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது நிறைய காரியங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் அந்த விபூதியை. இது என்கிட்ட நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, இந்த மாதிரி வசிய விபூதி செய்கிறது எப்படின்னு. அதை பார்ப்போம். இப்போ நமக்கு முதல்ல சுத்தமான விபூதி வேணும். சுத்தமான விபூதி அப்படின்னா நமக்கு பசு சாணத்தினால செஞ்ச விபூதி வேணும். அது இப்போ நிறைய இடத்துல கிடைக்குது. முதல்லலாம் கஷ்டமாக இருந்தது, இப்போ நிறைய இடத்துல கிடைக்குது. தேவைன்னா நம்மகிட்டயும் கிடைக்கும். இந்த கடையில் வாங்கக்கூடிய சாதா விபூதி இருக்குல்ல, அது பாருங்க நல்லா நைஸாக இருக்கும், நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். நெத்தியில் இட்டோம்னா வெள்ளையாக இருக்கும். தண்ணி போட்டு விட்டாலும் நல்லா வெள்ளையாக இருக்கும். இந்த பசு சாண விபூதி மட்டும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்காது, கொஞ்சம் பழுப்பு கலரில் தான் இருக்குது. இப்போ நெத்தியில் கூட இருக்குது பாருங்கள், இது கூட அந்த பசு சாண விபூதி தான், கொஞ்சம் பழுப்பு கலரில் தான் இருக்கும். ஈரம் ஈரத்தோடு வச்சா கூட சரி, அந்த மாவு மாதிரிலாம் இருக்காது. இது கொஞ்சம் பரபரன்னு இருக்கும், கொஞ்சம் சொர சொரன்னு தான் இருக்கும் அது. இந்த மாதிரி விபூதி தான் வேணும் அதுக்கு. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம அந்த செய்கிற வேலை வந்து அதில் ஏறும். மந்திரங்களோ நம்ம செய்யக்கூடிய விஷயங்களோ அதில் ஏறணும்னா இந்த மாதிரி பண்ணும்போது தான் ஏறும். ஆனால் நம்ம விபூதி இப்போ நிறைய இடத்துல கிடைக்குது. தேவைன்னா பாருங்கள், சொல்லி கேளுங்க, இந்த மாதிரி பசுசாண விபூதி கிடைக்குதான்னு கேட்டால். ஆனால் கொஞ்சம் விலை அதிகம். இது ஒரு பேக்கெட்டே வந்து உதாரணத்துக்கு ஒரு இருபது இருபது ஐம்பது கிராம் சின்ன பேக்கெட் விற்கிதில்ல, அந்த விபூதி வந்து ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஒரு பேக்கெட் அப்படின்னா அது அதே ஐம்பது கிராம் வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு போகும். ஸோ ரொம்ப விலை வித்தியாசங்கள் இருக்குது. இன்னும் அதுலேயே இன்னும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு உருவாக்குற விபூதியெல்லாம் வந்து ஒரு ஐம்பது கிராம் பார்த்தாலுமே ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு போயிடும். நம்மக்கிட்ட அந்த மாதிரி விபூதி தான் இருக்குது. தேவைன்னா எப்படியும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி விபூதியை தயார் பண்ணிங்க, இந்த ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு, இல்லை வீட்லேயே மாடு கிடு இருக்கிறவங்க வீட்லேயே கூட பசுசாண விபூதி செய்யலாம். அந்த பசுவில் சாணம் பண்ணி அதை எரித்து அதில் விபூதி பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் வேலை அதிகம், அது சட்டுன்னு ஆகாது. ஏன்னா கறியாக தான் வரும். அது வந்து புடம் போட்டால் தான் விபூதியாக மாறும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த விபூதியை எடுத்து தயார் பண்ணி வச்சிங்க. அந்த விபூதி நம்மக்கிட்ட ரெடியாக இருக்கணும். இது கூட என்ன பண்ணணும்னா, இந்த நன்னாரி வேருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும் நன்னாரி வேறு. அப்புறம் வசம்புன்னு ஒரு பொருள் கிடைக்கும். அது ரெண்டுமே நாட்டு மருந்துகளில் கிடைக்கிற பொருள் தான் அது. இந்த ரெண்டும் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் திரவியப்பட்டைன்னு ஒரு பொருள் இருக்கும். அதாவது நன்னாரி வேறு, திரவியப்பட்டை, வசம்பு, இந்த மூணு பொருளும் நம்ம வாங்கிக்கிங்க. வாங்கி சும்மா தேவைக்கு வாங்கிக்கலாம். அது ஒரு இப்போ நன்னாரி வேருன்னா ஒரு மூணு குச்சி இப்படி கட்டை கட்டையாக தான் இருக்கும். ஒரு மூணு குச்சி வாங்கிக்கலாம். திரவியப்பட்டைன்னா ஒரு பட்டையாக ஒரு இது பில்லமாக இருக்கும், அது வாங்கிக்கிங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு வாங்கிக்கிங்க. வசம்பில் ஒரு மூணு குச்சி மாதிரி எடுத்துங்க. இவ்வளோ தான். இதை வாங்க. இதை என்றைக்கு வாங்குறது நல்லது அப்படின்னா, உங்களுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு வாங்குறது நல்லது. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் வாங்கலாம். மற்ற நாட்கள் வாங்காமல் வேண்டாங்கிறது ஒரு ஒரு ஐடியா. இந்த நாட்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு. வாங்கி நல்ல சுத்தமான விபூதியை மண்ணான பல்லா, அதாவது மடக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணுலேயே அகல் இருக்குல்ல, அது மாதிரி அகல்லையே கொஞ்சம் பெரிய அகல் மாதிரி தெரியும். சின்ன ஒரு தட்டுக்கிண்ண மாதிரி வச்சுருப்பாங்க. அது இந்த பா சட்டி பானையெல்லாம் விற்பாங்க இல்லையா, அங்கேயே இருக்கும். அங்கே போயிட்டு அது மாதிரி வாங்கிக்கிங்க. அதில் என்ன பண்ணுங்கள், விபூதியை கொஞ்சம் கொட்டி அந்த கொட்டின விபூதிக்குள்ளே இந்த ஐட்டத்தெல்லாம் உள்ளே வச்சுருங்க. போட்டு உள்ளே எல்லாம் தயார் பண்ணிவிட்டு, இந்த ஜவ்வாதுன்னு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், அந்த ஜவ்வாது வாங்கிக்கலாம். இந்த ஜவ்வாதை கலந்துட்டோம், இந்த வாசனை திரவியத்தை அதில் கலந்துட்டோம்னா வசியத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். வெளியிலலாம் போனாங்கன்னா வசியம்லாம் ஆகும். ஆனால் வந்து இப்போ உடம்பு முடியலன்னா சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த வாசனை திரவியம் கலந்துட்டாக்கா இப்போ நம்ம இப்போ உடம்பு உடம்பு சரியில்லைன்னா ஒரு துளி எடுத்து சாப்பிட்டா அந்த உடம்பு சரியாகிறது இருக்கு இல்லையா, அது ஆகாது. ஆனால் அதனால் நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க என்ன பண்ணலான்ட்டு. இல்லை ரெண்டாக கூட பண்ணிக்கிங்க. வாசனை திரவியம் கலந்துட்டா, வாசனை கலக்காமையே வசியங்கள் வரும், அது வேறு. அது கொஞ்சம் கூடுதல் வசியமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் எடுத்து நீங்கள் வாசனை திரவியம் கலக்காமல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், கலந்தது வச்சுக்கலாம். ஜவ்வாது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அந்த ஜவ்வாதை என்ன பண்ணுங்கள், வாங்கி அதில் போட்டு கலந்து வச்சுங்க, தயார் பண்ணிடுங்க. இது ரெடி. அதே மாதிரி ஏலக்காவை வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஏலக்காவை பிரிக்கக்கூடாது. நான் நிறைய இதில் அந்த ஏலக்காய் பிரித்து விதையை போட சொல்லுவேன். இதுக்கு விதை அப்படி இல்லை, முழு ஏலக்காவையே உள்ளே போட்டு அதையும் இப்படி கலந்து வச்சுக்கோங்க. இது போக வந்து அர்த்தர், இந்த மல்லி அர்த்தர் இருக்குல்ல, அதை பயன்படுத்தலாம். மல்லி மல்லியில் வரக்கூடியது. இல்லைனாலும் ஜவ்வாது அர்த்தர்னு இருக்குது, அதையும் ஒரு நாலஞ்சு சொட்டு இதை கலந்துக்கணும்.
ஏன்னா எவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து அதில் நல்ல சுத்தமான வாசனை கலந்துருக்குதோ அந்த அளவுக்கு அதுக்கு பலம் அதிகம், நல்லா வசியங்கள் கூடுதலாக இருக்கும். தயார் பண்ணிட்டீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, இந்த அந்த அந்த கிண்ணத்துக்கு மேலே ஒரு வெத்தலையை வைங்க. ஆக்சுவலாக கருவெத்தலை வைக்கணும். கருவெத்தலை கிடைக்கலன்னா கிடைக்கும், நிறைய வெத்தலை கல்ல கேட்டால் கிடைக்கும் பாருங்க கருவெத்தலை. அப்படி இல்லைன்னா இந்த பீடா கடை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வச்சுருக்க ஒரு வெத்தலை இருக்குது பாருங்க, அதை கூட வாங்கிக்கலாம் நம்ம. அதுவும் கிடைக்கலன்னா பரவாயில்ல, நம்ம ஆர்டினரியான வெத்தலையை வாங்கி அந்த கிண்ணத்துக்கு மேலே, எது இந்த மண் பாத்திரத்தில் தானே நம்ம அந்த விபூதியெல்லாம் கொட்டி வச்சுக்கிறோம், அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை ஏற்றிங்க. ஏற்றிட்டு சிவபெருமானுடைய வார்த்தைகள், நாம மந்திரங்களோ மந்திரங்களோ நாம மந்திரங்களோ நீங்கள் சொல்லலாம். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய ஸ்வாகா, இது மாதிரி ஏதாவது நீங்கள் சொல்லிக்கலாம். சிவ சிவாய, இப்படி ஏதோ ஒன்று உங்களுக்கு எது தெரியுமோ, மந்திரமே தெரிஞ்சால் மந்திரம், வேறு மந்திரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சால் சொல்லலாம். தெரியலன்னா அவருடைய நாம மந்திரத்தை சொல்லிக்கிங்க. இதை சொல்லிட்டு கடைசியில் சர்வமும் வசியமாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுதல். அதாவது இறைவன்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, சமஸ்கிருதத்தில் சொன்னாதான் பலிக்கும், அல்லது வந்து வேதங்களை அடிப்படையாக வச்சு சொன்னாதான் பலிக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு முறை, அந்த முறையோடு செய்யும், அது ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லலை அதில். ஆனால் தெரியாதவர்கள் என்னன்னா, நமக்கு என்ன தோணுதோ அதை செய்துக்கலாம். கடவுளுக்கு வந்து எந்த பாஷையும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம நம்ம எதை சொன்னாலும் அவருக்கு தெரிய போகுது, எல்லாமே தெரிஞ்சவர் தானே கடவுள். இப்போது நமக்கு அப்படி சொன்னாதான் அவருக்கு புரியும், நாம வேணா புரியாதுன்னு முடிவு பண்ணிட்டா அப்போ கடவுளுக்கு எல்லாமே தெரியாது, எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்றது இல்லை. சிலது தெரியாமல் போச்சுன்னா ஆகிடும். கடவுள் அப்படிங்கிறவருக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒன்று தான். அதனால உங்கள் மனசுக்கு எப்படி வேணுமோ அப்படி வேண்டிக்கிங்க. எனக்கு இதை வச்சுட்டு போனால் காரியங்கள் நடக்கணும், வசியமாகணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிங்க. இப்படி ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினெட்டு நாள் இதை பூஜையில் வச்சிடணும் அந்த விபூதியை. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் நல்லா பவராக ஏறும். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அதை எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வச்சுக்கிங்க. இல்லை ஒரு பீங்கான் இது மாதிரி ஜாடியில் போட்டு வச்சுக்கிங்க. தயார் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்னொரு, அதாவது மொத்தமாக அதில் வச்சுக்கணும், கொஞ்சம் எடுத்து நம்ம அதுக்கு அடுத்த பயன்பாட்டில் வச்சுக்கணும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து நெத்தியில் இட்டுன்னு போகலாம். ஒரு ம மடித்து சின்னதாக பேக்கெட்டில் வச்சுக்கலாம். நெத்தியில் இட்டுங்க. உடம்பு சரியில்லைன்னா வாசனை திரவியம் கலந்துருந்தால் சாப்பிட முடியாது, தலையில் தெளிச்சிக்கலாம். தலையில் தெளித்து தொண்டை வயிற்று உடம்புலலாம் தடவிக்கலாம். உள்ளே சாப்பிட முடியாது வாசனை திரவியம் பண்ணிட்டோம்னா. பண்ணலைன்னா பரவாயில்ல, நம்ம உள்ளே சாப்பிட்டுக்கலாம், பவர் ஏறி இருக்கும். இது இந்த மந்திரங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மந்திரங்கள் ஏதாவது, அதாவது இந்த ஓம் நமச்சிவாய மாதிரி, இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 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 ஐநூறு ஆயிரம் வாட்டியாவது நம்ம சொல்லணும். அது ஒரு நாள் உட்காந்துன்னா ஒரு இருபது முப்பது வாட்டி சொல்லிவிடுங்க, நூறு வாட்டி சொல்லிவிடுங்க. அடுத்த வாட்டி ஏன்னா ஒரு பவர் ஏறணும்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு இருக்கணும். மந்திரங்கள் ஸ்பீடு இருந்தால் நல்ல பவர் ஆகும். இதுவே போதும். கூடுதலாக இதுலேயே இன்னொரு விஷயம் கூட செஞ்சுக்கலாம். இந்த தர்பன்னு வந்து நாட்டு மருந்துகளில் கேட்டால் தருவாங்க. அந்த தர்பையை கொண்டாந்து தர்பையை ஃபுல்லாக நூல் சுற்றி தொடப்பம் மாதிரி, உதாரணத்துக்கு இப்போ தொடப்பத்தில் கைப்பிடியில் மட்டும் கயிறு கட்டியிருப்போம், அது கலைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு. இதுக்கு என்னென்னா ஃபுல்லாகவே இப்படி நல்லா இங்கே ஆரம்பித்து முனைய வரைக்கும் நூலை சுற்றிடுங்க. சுற்றிட்டிங்கன்னா குச்சி மாதிரி ஆகிடும். இப்போ அது அதை வந்து என்ன பண்ணுங்க, அந்த இது மேலே வச்சுக்கோங்க. இது மேலே அந்த நம்ம மடக்கு, அதான் அந்த விபூதியை கொட்டி வச்சுக்கிற பாத்திரம், அந்த மண் பாத்திரம் இருக்குல்ல, அதில் வந்து இப்படி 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 வச்சுக்கின்னு நீங்கள் மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு இது வழியாக வந்து அதுக்கிட்ட நம்ம ஒரு பவர் போகும். ரொம்ப விசேஷம். தர்பியை வச்சு பண்ணலாம், சந்தனக்கட்டையை தொட்டு பண்ணலாம், இல்லது சூளம் வேல் இந்த மாதிரி இருந்தால் அதில் வச்சுக்கலாம். கையிலேருந்து டேரெக்டாக கையை தொடாமல் இப்படிலாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதலான விசேஷங்கள். இது மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு வசிய விபூதி ரெடி ஆகிடும். இந்த வசிய விபூதி பல காரியங்களை நமக்கு நடத்தி கொடுக்கும். ரொம்ப விசேஷம். விபூதிக்கு விபூதியாகவும் ஆச்சு, நம்ம வந்து சின்னதாகவும் இட்டுன்னு போகலாம், எப்போனாலும் இட்டுன்னு போகலாம். இதுக்கு வந்து ஒரு கணக்கே கிடையாது. இப்போ தான் இடணும் அப்படி தான் இடணும்லாம் கிடையாது. காலையில் இட்டாச்சுன்னா ஓகே தான். அந்த மாதிரி பயன்படுத்துங்க. இப்போது நம்ம நான் நான் ஏற்கனவே வீடியோவில் கூட மை செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ மையை கூட நெத்தியில் இட்டால் ஒரு கருப்பாக தெரியும், எதிரில் இருக்கிறவங்க என்னடா இது ஏதோ மை வச்சுங்கிறானு தோணும். அப்புறம் நெ புருவத்தில் நெத்தியில் இது தலையில் இட்டுக்க சொல்லியிருக்கேன், அது வேறு விஷயம். விபூதி வந்து அப்படி யாருமே எதுவும் தோணாது, நார்மலாகவே அது நமக்கு வச்சிருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நான் இந்த மாதிரி ஒரு விபூதியை செய்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சிறப்பாக இருக்கும், நமக்கு நல்ல ஒரு காரிய சித்தியாகவும் இருக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.